ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் இருபத்தி ஏழு. ரெங்கராஜபுரம் ரெட்டிராயர் ஆஸ்தான மண்டபம் என்னும் இரட்டை மண்டபம். திருச்சி நாமக்கல் நெடுஞ்சாலையில் துறையூர் பிரிவுக்கு மேற்கே அழகிய மணவாளம் பிரிவினை ஒட்டி மேற்கு பக்கம் உள்ள ஸ்ரீ மாதவ பெருமாள் திருக்கோயிலுக்கு எதிர்ப்புறம் பிரிவு சாலைக்கு கிழக்கே நெடுஞ்சாலையை ஒட்டி வடக்கே பில்வ தீர்த்தத்தருகே தெற்கு நோக்கி அமைந்துள்ள ரங்கராஜபுரம் ரெட்டிராயர் ஆஸ்தான மண்டபம் என்னும் இரட்டை மண்டபம். பங்குனி பிரம்மோற்சவ நாலாம் திருநாளில் நம்பெருமாள் கொள்ளிடத்தையும் அதன் வடபுறமுள்ள வாய்க்காலையும் தாண்டி இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி மாலை கருட வாகனத்தில் வீதி புறப்பாடு கண்டருளி அருள் பாலித்துக் கொண்டிருந்தார். ஆயின் தற்போது பல ஆண்டுகளாக இங்கு எழுந்தருள்வதில்லை. மண்டபமும் தீர்த்தமும் சிதிலமடைந்து விட்டன. நம்பெருமாள் தற்போது அந்நாளில் ஸ்ரீரங்க விலாச மண்டபத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे अष्टम्यां नवम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां मृगशिरस्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.